Land promoter. இந்த யூடியூப் சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
வணக்கம். Chris land promoter. Kanyakumari மாவட்டத்தில் நாகர்கோவில் டவுன் பகுதியில் மிக மிக விலை குறைஞ்ச ப்ரைஸில் ஒரு வீட்டு மனை விற்பனைக்கு வந்திருக்கு. ஒரு குட்டி பிளாட்டு தான். 3.75 சென்ட் இடம். சுற்றிலும் வீடுகள் தான் இருக்குது. எல்லா பக்கமும் வீடுகள் நிறைந்து இருக்குது. 3.75 சென்ட் இடம். ஒரு சென்ட்டுக்கு டவுன் பகுதி, டவுனில் பீச் ரோடு ஜங்ஷன்லேருந்து பெரிய விலை சொல்லக்கூடிய மெயின் ரோட்டில் பக்கத்தில் 8 லட்ச ரூபா சொல்கிறாங்க. ஒரு சென்ட்டுக்கு 8 லட்ச ரூபா. கன்னியாகுமரி நாகர்கோவில் டவுன் பகுதியில் விலை குறைஞ்ச ப்ரைஸில் நமக்கு விற்பனைக்கு வந்திருக்கு. 3.75 சென்ட்டு தான். ரோட்லேருந்து ரொம்ப பக்கம், ஒரு 20-30 அடி தான் இருக்கும். இந்த பெரிய ரோட்லேருந்து 30 அடியில் இந்த வீட்டு மனை விற்பனைக்கு இருக்குது. 3.75 சென்ட் இடம். ஒரு சென்ட்டு 8 லட்ச ரூபா சொல்கிறாங்க. நம்ம வீவர்ஸ், சப்ஸ்கிரைபர், நீங்கள் விருப்பம் இருந்ததுன்னா உடனே கால் பண்ணி இடத்த வந்து பார்த்துட்டு உடனே வாங்கிக்கலாம். இதே போல் விலை குறைஞ்ச ப்ரைஸில் இடங்கள் நாகர்கோவில் டவுனுக்குள்ளே வருமா என்பது சந்தேகம்தான். வீடியோ நல்லா பாருங்கள். அந்த ரோடு எடுத்துருக்கோம். அந்த ரோட்டில் இருந்து கரெக்டாக ஒரு 30 அடியில் நம்ம லேண்டு இருக்குது. நம்ம லேண்டு 3.75 சென்ட். ஒரு சென்ட் 8 லட்ச ரூபா தான் கேட்குறாங்க. பீச் ரோடு ஜங்ஷன்லேருந்து பெரிய விலை ஊருக்குள்ளே போக வேண்டாம். அந்த மெயின் ரோட்டில் பீச் ரோடு ஜங்ஷன்லேருந்து திரும்பி வந்த உடனே லேண்டு இருக்குது. வீடியோ நல்லா பாருங்கள். பாதை கொஞ்சம் சின்ன பாதை தான் உங்களுக்கு. 4 அடி இல்லை 5 அடி பாதை தான் இருக்குது. ஆனால் ஒரு நல்ல இடம். உங்களுக்கு சுற்றிலும் வீடுகள் இருக்குது. ஒரு அப்பார்ட்மெண்ட்டு போட்டு கொடுக்கலாம். கீழே 2 வீடு, மேலே 2 வீடு போட்டிங்கன்னா உடனே வாடகைக்கு ஆள் வந்துடும். அப்படிப்பட்ட இடம். வாங்கி போட்டாலும் ரேட்டு நல்லா கூடக்கூடிய இடம். பார்த்துட்டு விருப்பம் இருந்துன்னா ஸ்க்ரீனில் தெரியக்கூடிய நம்பருக்கு உடனே நீங்கள் கால் பண்ணுங்கள். இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.